கடவுளின் அன்பும் அமைதியும் கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா.
தூய ஆவியே, அன்பின் ஆவியே, துணையாளரே, தேற்றும் தெய்வமே, ஊற்று தண்ணீரே, உள்ளம் ஏங்குதையா, வர வேண்டும் வல்லவரே, நல்லவரே, தூய ஆவியே, அன்பின் ஆவியே, துணையாளரே, தேற்றும் தெய்வமே, ஊற்று தண்ணீரே, உள்ளம் ஏங்குதையா, வர வேண்டும் வல்லவரே, நல்லவரே, தூய ஆவியே, அன்பின் ஆவியே, துணையாளரே, தேற்றும் தெய்வமே, ஊற்று தண்ணீரே, உள்ளம் ஏங்குதையா, வர வேண்டும் வல்லவரே, நல்லவரே. அன்பை உருவானங்கள் அருமை தகப்பனே, கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் ஏழாம் அதிகாரத்தை தியானிக்க இருக்கிறோம் சுவாமி. அனைத்தும் பாங்காகவும் ஒழுங்காகவும் நடைபெற வேண்டும் என்று நீர் எங்களுக்கு எச்சரித்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இதோ நாங்கள் உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம் அப்பா. எத்தனை துன்பங்கள், பாடுகள், இடர்கள் மத்தியிலும் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் இருந்து ஜெபிக்க ஆயத்தமில்லாமல் போனாலும் நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீரப்பா, பலப்படுத்துகிறீர் ஆண்டவரே. இன்னும் பலப்படுத்துங்க ஆண்டவரே, இன்னும் பலப்படுத்துங்க ஆண்டவரே, சுகப்படுத்துங்க ஆண்டவரே. எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் அழகாக சொல்லுகிறது. அன்பார்ந்தவர்களே, இத்தகைய வாக்குறுதிகளை பெற்றுள்ள நாம் உடலிலும் உள்ளத்திலும் மாசு எதுவுமின்றி நம்மையே தூய்மைப்படுத்துவோம். இதுதான் இன்னைக்கு டாபிக். இத்தகைய வாக்குறுதிகளை பெற்ற நாம், எப்படி வாக்குறுதிகள்? நம்பிக்கை கொண்டிராதோடு உங்களை பிணைத்துக் கொள்ள வேண்டாம். இறைவனுக்கு ஏற்புடைய நெறிக்கு நெறிகேட்டோடு என்ன உறவு? ஒளிக்கு இருளோடு என்ன பங்கு? கிறிஸ்துவுக்கும் சாத்தானுக்கும் என்ன உடன்பாடு? நம்பிக்கை கொண்டோருக்கு நம்பிக்கை கொண்டிராதோரோடு என்ன தொடர்பு? கடவுளின் கோவிலுக்கும் சிலை வழிபாட்டு கோவிலுக்கும் என்ன இணக்கம்? அதனாலதான் ஆண்டவர் அழகா சொல்றாரு. ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்திலே பதினாறாம் வசனம், கடவுளின் கோவிலுக்கும் சிலை வழிபாட்டு கோவிலுக்கும் என்ன இணக்கம்? வாழும் கடவுளின் கோவில் நாமே. என் உறைவிடத்தை அவர்கள் நடுவில் நிறைவுவேன், அவர்கள் நடுவே நான் உலாவுவேன், நானே அவர்கள் கடவுள், அவர்கள் என் மக்கள் என்று கடவுள் சொல்லியிருக்கிறார் என்றோ. இத்தகைய வாக்குறுதிகளை பெற்றுள்ள நாம், அதான் வாக்குறுதி. ஆமென்.
ஆமென்.
என் உறைவிடத்தை அவர்கள் நடுவில் நிறுவுவேன், அவர்கள் நடுவே நான் உலாவுவேன், நானே அவர்கள் கடவுள், அவர்கள் என் மக்கள். இத்தகைய வாக்குறுதி, இதுதான் வாக்குறுதி. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனால தான் அழகா சொல்றாரு பாருங்க பதினெட்டாம் வசனத்தில், மேலும் நான் உங்களுக்கு தந்தையாயிருப்பேன், நீங்கள் எனக்கு புதல்வரும்
புதல்வரும் புதல்வியருமாய் இருப்பீர்கள்
என்கிறார் எல்லாம் வல்ல ஆண்டவர்.
ஆமென். அல்லேலூயா.
நீங்கள் எனக்கு புதல்வரும் புதல்வியரும் அப்படின்றாரே, மகனாக மகளாக மகனாக தெரிந்து கொண்டே மறுபடி பிறக்க வைத்தீர், மகளாக தெரிந்து கொண்டீர் மறுபடி பிறக்க வைத்தீர். ராஜாக்களும் நாங்களே, ஆசாரியர்களும் நாங்களே, பிதாவே ஆராதிக்கின்றோம், இயேசுவே ஆர்ப்பரிக்கின்றோம், ஆவியானவரே அன்பு செய்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம். சகலமும் படைத்தவரே, சர்வ வல்லவரே, சகலமும் படைத்தவரே, சர்வ வல்லவரே, மகிமைக்கு பாத்திரரே, மங்காத பிரகாசமே. ஆமாண்டவரே, இத்தகைய வாக்குறுதிகளை பெற்றுள்ள நாம் உடலிலும் உள்ளத்திலும் மாசு எதுவுமின்றி நம்மையே தூய்மைப்படுத்துவோம். அல்லேலூயா.
ஆமென். ஆமென். அல்லேலூயா.
எத்தகைய வாக்குறுதிகள்! என் உறைவிடத்தை உங்கள் நடுவே நிறுவுவேன், அவர்கள் நடுவே நான் உலாவுவேன், நானே அவர்கள் கடவுள், அவர்கள் என் மக்கள் என்று கடவுள் சொல்லியிருக்கிறார் என்றோ. மேலும் நான் உங்களுக்கு தந்தையாயிருப்பேன், நீங்கள் எனக்கு புதல்வரும் புதல்வியருமாய் இருப்பீர்கள் என்ற வாக்குத்தத்தம் என்ற வாக்குத்தத்தம் நமக்கு உண்டு. எனவே நாம் உடலிலும் உள்ளத்திலும் மாசு எதுவுமின்றி நம்மையே தூய்மைப்படுத்துவோம்.
ஆமென். ஆமென்.
அனைத்தும் பாங்காகவும் ஒழுங்காகவும் நடைபெற வேண்டும்.
ஆமென். ஆமென்.
அதனால தான் அழகா சொல்றாரு பாருங்க, நம்பிக்கை கொண்டிராதவரோடு உங்களை பிணைத்துக் கொள்ள வேண்டாம். இறைவனுக்கு ஏற்புடைய நெறிக்கு நெறிகேட்டோடு என்ன உறவு? ஒளிக்கு இருளோடு என்ன பங்கு? கிறிஸ்துவுக்கும் சாத்தானுக்கும் என்ன உடன்பாடு? நம்பிக்கை கொண்டோருக்கும் நம்பிக்கை கொண்டிராதவருக்கும் என்ன தொடர்பு? கடவுளின் கோவிலுக்கும் சிலை வழிபாட்டு கோவிலுக்கும் என்ன இணக்கம்? அதனால தான் பதினேழாம் வசனம் ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினேழு சொல்லுது, எனவே
அவர்கள் நடுவில் இருந்து வெளியேறுங்கள்.
அவர்கள் நடுவிலிருந்து வெளியேறுங்கள்.
அவர்களை விட்டு
பிரிந்து செல்லுங்கள்.
பிரிந்து செல்லுங்கள்.
என்கிறார் ஆண்டவர். தீட்டானதை
தொடாதீர்கள்.
தொடாதீர்கள்.
அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொள்வேன்.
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 பாருங்க, சத்தியம் எவ்வளவு அழகா. எத்தனை பேர் இந்த சப்தத்தை கேட்குறீங்க?
ஆமென். கேட்டேன்.
அன்பார்ந்தவர்களே, இத்தகைய வாக்குறுதிகளை பெற்றுள்ள நாம், எத்தகைய வாக்குறுதி? என் உறைவிடத்தை உங்கள் நடுவில் நிலவுவேன், உங்கள் நடுவே நான் உலவுவேன், நானே உங்கள் கடவுளாயிருப்பேன், நீங்கள் என் மக்களாய் இருப்பீர்கள், நான் உங்களுக்கு தந்தையாயிருப்பேன், நீங்கள் எனக்கு புதல்வரும் புதல்வருமாய் இருப்பீர்கள் என்று சொன்ன தேவன், நமக்கு அப்படிப்பட்ட ஒரு தேவன் உண்டு. அல்லேலூயா.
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 இப்போ செய்ய வேண்டியது என்ன? இந்நிலையில் நான் செய்ய வேண்டியது என்ன? அறிவோடு இறைவேண்டல் செய்வேன், அறிவோடு இறைவேண்டல் செய்வேன், தூய ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்டு இறைவேண்டல் செய்வேன், தூய ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்டு திருப்பாடல்களை பாடுவேன், அறிவோடு திருப்பாடல் பாடுவேன்.
ஆமென். ஆமென்.
நம்முடைய உடலிலும் உள்ளத்திலும் மாசு எதுவுமின்றி நம்மையே தூய்மைப்படுத்துவோம் இந்த திருவருகை காலத்திலே. அல்லேலூயா.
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 ஆண்டவர் எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். எப்படியாவது மனமாறி தட்டி தடவியாவது ஆண்டவர்கிட்ட வந்து சேர்ந்துடணும் என்றதுதான் அவருடைய விருப்பம். ஆமென்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
ஊதாரி மைந்தன் தன்னுடைய எப்பொழுது அந்த விஷயம் ஆண்டவர் உணர்த்துறார். தகப்பன் இருக்கிறது எல்லா உடைமைகளையும் கொண்டு போய் அழித்து இஷ்டம் போல வாழ்ந்து எல்லாம் முடிஞ்ச பிற்பாடு அப்பா வீட்டை நினச்சி பார்க்குறான். என் தந்தையின் வீட்டிலே வேலையாட்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவு கூட எனக்கு கொடுக்கக்கூடிய உணவு கொடுக்க இங்கே ஆள் இல்லையே, பன்றி கூட்டம் இருக்க அந்த நெற்றுக்களால் எனக்கு பரிமாற யாரும் இல்லையே, என் தந்தையின் இல்லத்தில் எல்லாம் இருக்க, நான் இங்கே ஏன் கஷ்டப்படுவேன் சொல்லிட்டு அவன் அறிவு தெளிந்தவனாய், இல்லையா,
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அறிவு தெளிந்தவனாய் அப்பா வீட்டுக்கு போறான். ஓடி வரான். ஓடி போவேன், ஓடி போவேன், தந்தையிடம் நான் ஓடி போவேன். அவனுடைய எதிர்பார்ப்பு என்ன?
நான் உனக்கு தந்தையாக இருப்பேன், தகப்பனாக இருப்பேன், நீ எனக்கு மகனாக மகளாக இருப்பாய். இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைங்க தகப்பனுடைய பாசம் கிடைக்காம, சின்ன வயதிலேயே தன் தகப்பனுடைய அன்பே கிடைக்காம, இந்த தகப்பனுடைய பரிவு இரக்கம் அந்த அரவணைப்பு கிடைக்காம எத்தனையோ பிள்ளைகள் தாண்டோடி தனமாக வளர்ந்து இன்னைக்கு எப்படி எப்படியோ போகிறாங்க. ஆனால் ஆண்டவர் அந்த மாதிரி பிள்ளைகள் எல்லாம் ஒடுக்கப்பட்டோருக்கு நற்செய்தி, அனாதைகளுக்கு, ஏழைகளுக்கு நற்செய்தி, அறியாதோருக்கு நற்செய்தி, அவர்களை ஒவ்வொரு நாளும் ஊக்குவித்து ஆண்டோட சமத்தில் இன்னைக்கு உட்கார வச்சிருக்கிறாருன்னா இது கடவுள் நமக்கு கொடுத்த தகுதி இல்லாத தானம்.
ஆமென். ஆமென்.
இன்னைக்கு நம்மெல்லாம் ஆண்டவர் சமத்தில் உண்மையோடும் நேர்மையோடும் இரவும் பகலும் காலையும் மாலையும் உட்கார்ந்து அவருடைய வார்த்தை வசனங்களை தியானிக்கிறோம். நாம் எல்லாரும் பேறு பெற்றவர்களே.
ஆமென்.
எத்தனை துன்பங்கள், பாடுகள், வேதனைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், வெறுப்புகள், போராட்டங்கள் என்ன வந்தாலும் என்ன வந்தாலும் என் போராட்டத்தை நான் முடிக்காமல் இருக்க மாட்டேன்.
ஆமென்.
எனக்குள்ள ஒரு போராட்டம் உண்டு, அந்த போராட்டத்தை நான் வெற்றியோடு நல்லதொரு போராட்டத்தில் ஈடுபட்டேன். பவுல் சொல்வதை போல ஜோஷுவா ஜோஷுவா சொல்லுவாரு, என் உயிர் மூச்சு உள்ளவரை நானும் என் வீடும் என் வீட்டாருமோ ஆண்டவருக்கே ஊழியம் செய்வோம்.
அல்லேலூயா. ஆமென்.
யார் அந்த வீட்டார்? யார் அந்த வீட்டார்? யார் அந்த தாய்? யார் அந்த சகோதரர்கள்? யார் அந்த சகோதரிகள்? ஆண்டவர் சொல்லுவார், மக்களை பார்த்து, என் வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கிற கீழ்ப்படுகிற இந்த பிள்ளைகளே என் தாயும் சகோதரரும் ஆவார் என்று சொல்லுவார்.
ஆமென். ஆமென்.
யார் தாய், யார் மனைவி? அதனால தான் மார்க் நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். பேதுரு கேட்கிறார், எங்களுக்கு என்ன கிடைக்கும்? இன்னைக்கு எல்லாம் தான் என்கிற அகங்காரம், எனக்கு எல்லாம் தெரியுன்ற அகங்காரம், எனக்கு எல்லா சொத்து சுகம் எல்லாம் இருக்குது. ஒரு நொடி பொழுதுல அந்த ஹார்ட் பீட்டு நின்று போச்சுன்னா என்ன செய்ய முடியும்? எதையாவது கொண்டு போக முடியுமா? எதையாவது தூக்கிட்டு போக முடியுமா? அருணா கொடியை கூட கழட்டிட்டு விட்டுருவோம். வெறும் உடம்போடு வந்தோம், வெறும் உடம்போடு போக போகிறோம். அப்புறம் எதுக்கு இந்த உலகத்தில் இந்த போராட்டம்?
மனம் மாறவே மாட்டோமா? மனம் திரும்பவே மாட்டோமா? காசு பணம் தான் முக்கியமா? வஞ்சிக்கிறோம். அதான் எருசலேமை பார்த்து ஆண்டவர் அழுவார், நான் உன்னை தேடி வந்த நாளை நீ அறிந்து கொள்ளவில்லை என்று கண்ணீர் மல்க அழுகிறார். இப்போதாவது மனம் திரும்பு, இப்போவாவது மனம் திரும்பு. ஆமாம் அன்பார்ந்தவர்களே, அதனால அந்த ஏழாம் அதிகாரம் ரொம்ப அழகாக சொல்லுகிறது. ரெண்டு முதல் ஐந்து வரை உள்ள வசனங்களை யாராவது ஒருவர் வேகமாக வாசிக்கலாம். ரெண்டு முதல் நான்கு வரை உள்ள வசனங்கள் வேகமாக. உங்கள் இதயத்தில்
ஆமென். உங்கள் இதயத்தில் எங்களுக்கோர் இடம் வேண்டும்.
ம்
நாங்கள் யாருக்கும் தீங்கிழைக்கவில்லை, யாரையும் வஞ்சிக்கவில்லை.
ஆமேன்.
நீங்கள் குற்றவாளிகள் என தீர்ப்பளிப்பதற்காக நான் இவ்வாறு கூறவில்லை. நான் ஏற்கனவே கூறியவாறு நீ எங்கள் நெஞ்சில் நிறைந்திருக்கிறீர்கள். நாம் செத்தால் ஒன்றாய் சாவோம், வாழ்ந்தால் ஒன்றாய் வாழ்வோம்.
ஆமேன்.
உங்கள் மேல் எனக்கு
ஆமேன். ஆமேன் சொன்னால் அங்கே நிறு அங்கே நிறுத்திக்கங்க.
ஆமென்.
பக்கத்தில் இருக்கவங்க சொல்லிக் கொடுங்க. அவர் ஆமேன்னு சொல்கிறாருன்னா நிறுத்தணும். அப்படி என்று சொன்னால் ஆவியான அந்த இடத்துல ஏதோ பேச வராருன்னு அர்த்தம் இல்லையா?
அல்லேலூயா.
அல்லேலூயா.
உங்கள் இதயத்தில் எங்களுக்கு ஓர் இடம் வேண்டும். பவுலுடைய ஆறுதலும் மகிழ்ச்சியும் பாருங்க. ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம், உங்கள் இதயத்தில் எங்களுக்கு ஒரு இடம் வேண்டும். எத்தனை பேர்? நாங்கள் யாருக்கும் தீங்கிழைக்கவில்லை. யாருக்கும்
தீங்கிழைக்கவில்லை. தீங்கிழைக்கவில்லை.
யாருக்காவது தீங்கிழைச்சோமா? இல்லையே. யாரையாவது வஞ்சிச்சோமா? இல்லையே. யாருக்கும் தீங்கிழைக்கவில்லை, யாரையும் வஞ்சிக்கவில்லை, யார்கிட்டையும் சுரண்டலை, யார்ட்டையும் காணிக்க வாங்கலை, யார்ட்டையுமே எதையும் வாங்கலை. பவுல் அழகாக சொல்றார், உங்கள் இதயத்தில் எங்களுக்கு ஒரு இடம் வேண்டும். அவ்வளோதான் அன்பு. ஆமென்.
ஆமென்.
உங்கள் இதயத்தில் எனக்கு ஒரு அன்பு வேண்டும். நாங்கள் யாருக்கும் தீங்கிழைக்கவில்லை, யாரையும் வஞ்சிக்கவில்லை. நீங்கள் குற்றவாளிகள் என தீர்ப்பளிப்பதற்காக நான் இவ்வாறு கூறவில்லை. இன்னைக்கு ஆவி ஆவியானவர் கண்டித்தார் தொடக்கத்தில் உங்களை. அனைத்தையும் பாங்காகவும் ஒழுங்காகவும் செய்ய வேண்டும் என்ற நிபந்தனை நமக்கு உண்டு. அந்த நிபந்தனை ஆர்டர் புரிந்து கொள்ள வேண்டும் தேவ பிள்ளைகளே. என்ன அழகா சொல்றார் பாருங்க. நீங்கள் குற்றவாளிகள் என தீர்ப்பளிப்பதற்கான நான் இவ்வாறு கூறவில்லை. நான் ஏற்கனவே கூறியவாறு நீங்கள் என் நெஞ்சில் நிறைந்திருக்கிறீர்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்கள் என் நெஞ்சில் நிறைந்திருக்கிறீர்கள் என்று கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்திலே தூய பவுல் அழகாக சொல்ல, இன்னைக்கு ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்ல, நீங்கள் அனைவரும் என்னுடைய நெஞ்சில் நிறைந்து, அதனால தான் உங்களை கண்டிக்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
புரியல, புரியாதவங்களுக்கு ஆமீன் வராது, அல்லேலூயா வராது. உங்கள் உங்கள் இதயத்தில் எங்களுக்கு ஒரு இடம் வேண்டும்.
ஆமென்.
ஆவியானவர் கேட்கிறார். அதனால தான் சொல்ல, நாம் செத்தால் ஒன்றாய் சாவோம், வாழ்ந்தால் ஒன்றாய் வாழ்வோம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
செத்தால் ஒன்றாய் சாவோம், வாழ்ந்தால் ஒன்றாய் ஒன்றாய் வாழ்வோம். இந்த வசனம் எல்லாம் அப்படியே ஆணி பாய்ந்த வசனங்க, அப்படியே சம்மட்டி மாதிரி இருக்கிற வசனங்க. இது உங்களுக்கெல்லாம் புரியாது. ஆண்டவருடைய வார்த்தை எப்படிப்பட்டது? சம்மட்டியை போன்றது. எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் நம்ம பார்த்தோம். எபிரேயர் நான்கு பன்னிரெண்டு சொல்கிறது, இறைவார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்து இருபக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது. மறந்து போகிறோம். நாம் செத்தால் ஒன்றாய் சாவோம், வாழ்ந்தால் ஒன்றாய் வாழ்வோம். உங்கள் மேல் எனக்கு மிகுந்த நாலு வசனம், நாலாம் வசனம் தான் வாசிமா மேரியம்மா.
ஆமென். உங்கள் மேல் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உண்டு. உங்களை குறித்து மிகவும் பெருமைப்படுகிறேன். எல்லா இன்னல்களுக்கு இடையேயும் என் உள்ளத்தில் ஆறுதல் நிறைந்திருக்கிறது. மகிழ்ச்சி பொங்கி வழிகிறது.
ஆமேன். உங்கள் மேல் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உண்டு, உங்களை குறித்து மிகவும் பெருமைப்படுகிறேன் என்று சொன்னால், ஆவியானவர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்றாரு, நான் இருந்தாலும் இல்லைனாலும் அனைத்தும் பாங்காகவும் ஒழுங்காகவும் இந்த ஊழியம் நடைபெற வேண்டும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதை செய்யணுன்ற மனப்பக்கம் இருக்கிறவங்க அந்த வார்த்தையை எப்படி நீங்கள் சொல்லியிருக்கணும்? உயிரோட்டமாக சொல்லியிருக்கணும். பயம் பயம் வந்துருச்சு, ஐயோ இது நடக்குமா, இது நடக்காதா? நடக்கும். ஆவியாலே எல்லாம் ஆகும். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மா ஆகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை.
உம்மாலே எல்லாமாகும், உம்மாலே எல்லாமாகும், ஆகும் ஆகும் எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும், ஆகும் எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. அப்பா, என்ன அற்புதம் ஆண்டவரே, என்ன அற்புதம் ஆண்டவரே, எப்படி வழி நடத்துகிறீர் சுவாமி, அதிசயம் தானே. என்ன அருமையான ஒரு இது எப்படி நடந்தது எனக்கே தெரியலப்பா, இது எப்படி நடந்தது எனக்கே தெரியல ராஜா. இந்த மாலை பொழுதிலே உங்கள் இதயத்தில் எங்களுக்கு ஒரு இடம் வேண்டும். நாங்கள் யாருக்கும் தீங்கிழைக்கவில்லை, யாரையும் வஞ்சிக்கவில்லை. நீங்கள் குற்றவாளிகள் என யாரையும் தீர்ப்பளிப்பதற்காக நான் இதை கூறவில்லை. நீங்கள் என் நெஞ்சில் நிறைந்திருக்கிறீர்கள் என்ற வாக்கு தத்தத்திற்காய் நன்றி ஆண்டவரே. நாம் செத்தால் ஒன்றாய் சாவோம், வாழ்ந்தால் ஒன்றாய் வாழ்வோம். ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து வாழ்வோம், ஆண்டவருக்காக மரிப்போம், இரத்த சாட்சிகளாக மரிக்க நாம் தயாராக இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்தாலும் ஆண்டவர் சொல்றார், ஆவியானவர் நம்மளை பார்த்து, உங்கள் மேல் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உண்டு, உங்களை குறித்து மிகவும் பெருமைப்படுகிறேன் என்ற வாக்கு தத்தத்திற்காய் நன்றி ஆண்டவரே. வழிநடத்தும் தெய்வமே, தூய ஆவியானவரே, ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தி கொண்டு வந்த கிருபைக்காய் நன்றி அப்பா. நீரே எங்களை ஆசீர்வதியும் பலப்படுத்தும். அருமையான சந்தர்ப்பத்தில் ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வரை உள்ள வசனங்களில் எவ்வளோ ஒரு அருமையான வாக்குத்தத்தங்கள் நிறைந்திருப்பதை நாங்கள் உணராமல் இருந்தோம் ஆண்டவரே. இன்று நீர் எங்களை உணரச் செய்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம்.
இயேசுவே உமக்கு நன்றி. இயேசுவே உமக்கு புகழ்.
இயேசுவே உமக்கு நன்றி.
இயேசுவே உமக்கு புகழ்.
இயேசுவே உமக்கு புகழ்.
இயேசுவே உமக்கு ஆராதனை. இயேசுவே உமக்கு மகிமை.
இயேசுவே உமக்கு ஆராதனை.
நன்றி அப்பா, நன்றியோடு ஸ்துதிக்கிறோம். வந்திருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவி நம் ஒவ்வொருவரின் உள்ளங்களையும் இல்லங்களையும் பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் நிறைவாக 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 ஆசீர்வதிப்பாராக.
ஆமென். அல்லேலூயா.
ஆண்டவர் தருகின்ற சமாதானத்தை ஒருவருக்கொருவர் அன்போடு பகிர்ந்து கொள்வோம். அனைவருக்கும் கிறிஸ்துவின் சமாதானம் உண்டாவதாக.
அனைவருக்கும் கிறிஸ்துவின் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அல்லேலூயா.